இங்கே வந்து kuwait இல் ரொம்ப நல்லா மழை பெஞ்சிடுச்சு. நம்ம ஊரில் எப்படி பெய்யுமோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரைடே வந்து ரொம்ப நல்லா மழை, நம்ம ஊரில் நார்மலாக எப்படி பெய்யுமோ அந்த மாதிரி, நம்ம ஊர் வெதர் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ பையன் சொன்னான், சரி நம்ம போட்டு விட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு நாள் சின்ன பிள்ளைல நாங்கள் இப்படி மழை வரும்போது வீட்டில் வந்து கேலண்டர் பேப்பர் எல்லாம் கிழிச்சு போட்டு விடுவோம். உடனே இவன் படபடா என்ன பண்ணிட்டான்னா நெட்டில் பார்த்துட்டேன் எப்படி போட் செய்கிறதுன்னு பார்த்து உடனே அவன் ரெடி பண்ணிட்டு வாங்க போட் விட போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு நானும் பையனை தான் போனோம். அதுக்கப்புறம் நானும் பொண்ணும் போயிருந்தோம். ஏன்னா சின்ன பிள்ளையை வெளியே கொண்டு போக முடியாததுனால நாங்கள் ரெண்டு பேர் போகும்போது குட்டி பிள்ளைய வீட்டில் இன்னொரு பிள்ளை வந்து பார்த்துட்டு இருந்தா. இப்போ அது வந்து அழகாக போட்டு விட்டோன்னு அந்த நேரம் கொஞ்சம் காற்றும் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால வந்து போட்டு விட்டோன்னு அது அழகாக போயிடுச்சு. பையன் கொஞ்ச நேரம் விட்டு முடிஞ்சோன்னு அவன் சின்னது செய்திருந்தான், பெருசு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக செய்திருந்தான். அதை பார்க்க எனக்கு இப்போ வந்து அந்த போட் செய்த மறந்துடுச்சு. பட் வந்து பையன் வந்து அழகாக வந்து பண்ணியிருந்தான். அவன் முடிச்சோன்னே பொண்ணும் இது பண்ணிட்டு இருந்தான். சரி இதை முடிச்சுட்டு இனி மீனெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்க போயிருந்தாங்க. இன்றைக்கி வந்து மீன் வந்து மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி, மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. சால மீன், எனக்கு சால மீன். இது வந்து சிலோப்பியா மீன் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நமக்கு கட் பண்ணியே கொடுத்துருவாங்க, அதனால் வந்து கட் பண்ணியே வாங்கியாச்சு. இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கட் பண்ணி தருவாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்படி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கறி வைக்க வேண்டியதான். இனி அதில் போடக்கு முருங்கைக்காயை வாங்கியிருக்கு. பின்ன வந்து கருவேப்பிலை அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கு. அதை இனி தான் உடைக்கணும். உடைச்சி தான் வந்து ரெடி பண்ண. உடைச்சது வந்து வாங்கலை. மேக்ஸிமம் அந்த டைம் என்ன ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்குறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணும். இப்படி மீன் எப்போவாவது வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் இந்த மாதிரி வாங்கிடுவோம். அது இனி வந்து நம்ம உடச்சி உடனே வந்து கூட்டு வைக்க வேண்டியதுதான். இந்த வந்து இன்றைக்கி வந்து மீன் பொரிக்கலான்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்காக நான் வந்து என்ன மசாலா எல்லாம் போடுவேன்னா பெருசாக எதுவும் போட மாட்டேன். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து மல்லிப்பொடி போட்டிருப்பேன். மல்லிப்பொடி போட மாட்டேன். கொஞ்சம் வந்து மிளகாய் பொடி போட்டுட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சம் இனி சால்ட்டும் வந்து சால்ட் போட்டுக்கலாம், லெமன் ஜூஸ், கொஞ்சம் வந்து ஆயில் விட்டுக்கணும். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அது ஃப்ரை ஆகும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் வேணுமானாலும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிலவங்க வந்து இப்போவே வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. நான் வந்து அது பொரிக்கும் போது மட்டும்தான் கருவேப்பிலை வந்து போடுவேன். அந்த ஆயிலில் போட்டு அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஃபிஷ்ஷை வந்து போடுவேன். சால்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குறனால வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காரம் போட்டுக்கிறேன். இந்த இது வந்து கடையிலேருந்து வாங்கின சில்லி பொடி. வீட்டில் வந்து அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து வாங்கினதான். பட் வந்து இது கலரும் ரொம்ப ஓவர் காரமாக இருக்குது, ஆனால் ரொம்ப கலராக இருக்குது. பட் நம்ம வீட்டில் இடிக்கிறது வந்து அந்த அளவுக்கு கலர் வரல. பட் வந்து காரம் நார்மலாக அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து இதை வந்து ஒரு 1 hour வந்து வெளியே வச்சுக்கிறேன். சிலவங்க அரிசி மாவெல்லாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் போட மாட்டேன். எப்போவாவது ஒரு வாட்டி போடுவேன், எப்போவும் வந்து போட மாட்டேன். ரெகுலராக இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் நான் வச்சுருப்பேன். இது வந்து 1 hour rest எடுக்கட்டும். அது அதுக்குள்ளாடி வேறு என்னெல்லாம் சமைக்கிறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாத்திரம் தெரியும், இப்போ மசாலா ஊறதுக்காக வச்சுருக்கேன், அது ஊறிட்டு இருக்கட்டும்.
இனி வந்து இங்கே வந்து எக்கு குக் பண்ண போட்டிருக்கேன். அது எக்கு வந்து குக் ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு. இனி பிள்ளையை காமிக்கிறேன். அவள் இங்கே இருந்து விளையாடிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து ரைம்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன். அதனால் அவள் வந்து விளையாடிட்டு இருக்கா. இதில் உட்கார வச்சா தான் அப்படியே இருப்பா. இல்லைன்னு சொன்னால் ஓவராக சேட்டு பண்ணிவிட்டு நம்மளை எந்த வேலையுமே பண்ண விட மாட்டா. அதனால் அவளை வந்து அப்படியே பக்கத்தில் உட்கார வச்சாச்சு.
நம்ம வந்து இனி வந்து ஃபிஷ்ஷை வந்து 1 hour ஆயிடுச்சு ஊற வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுறேன். ரொம்ப எண்ணெய் வேணாம், லைட்டாக விட்டுக்கலாம். சின்ன சட்டி தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போதும், ரொம்ப வந்து டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணி எடுக்க வேணாம். இது வந்து கொஞ்சம் சூடாகட்டும் ஆயிலு. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமாட்டி இப்படி 2 கொத்து கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். அப்போ வந்து டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷை போடணும். அது வரைக்கும் அது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ அது வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இனி வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷை வச்சுக்கலாம். ஃபிஷ்ஷை வச்சுட்டு இப்போ அது வந்து நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து பார்த்துக்கலாம் செக் பண்ணி. பட் இன்னும் ஒரு சைட் திருப்பி போடுறதுக்கு டைம் வரல, குக் ஆகிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா குக் ஆனது அப்புறம் நெக்ஸ்ட் டைம் திருப்பி போடலாம். இல்லைன்னு சொன்னால் அது வந்து உடஞ்சிரும் ஃபிஷ். அதுக்காக தான். ஏன்னா நம்ம ரொம்ப ஆயில் விடலெல்லாம் கம்மியாக விட்டுக்கிறோம், அடியில் வேற ஒட்டிக்க கூடாது. அதுக்காக வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இனி 2 பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து வருது, அதனால் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பட் குக் ஆகலை, வெயிட் பண்ணிக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தெறிக்கும் பார்த்து. என்கிட்ட வந்து பெரிய ஸ்பூன் இல்லை, ரொம்ப பெரிய தோசை சுடுற ஸ்பூன் தான் இருக்குது. இனி ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒன்று வாங்கணும், அதுக்காக தான் வெயிட்டிங். அதனால தான் சின்ன ஸ்பூன் வச்சுக்கிறேன். நான் பிள்ளையும் கையில் தான் இருக்கா, அதனால கொஞ்சம் பயமும் உண்டு, எண்ணெய் தெரிச்சிடக்கூடாதெல்லாம். அதுக்காக நான் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். உங்களுக்கு இப்படி ஆயில் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இப்படி விட்டுட்டிங்கன்னா போதும், அது வந்து கொஞ்சம் கூட குக் ஆகி உங்களுக்கு கிடைக்கும் சீக்கிரமாக. அதுக்காகத்தான் இப்போ 1-2 ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை மட்டும் எடுத்துக்கலாம். நான் எடுத்து வந்து ஹாட் பாக்ஸில் தான் போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வர கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக தான். இப்போ இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லா குக் ஆயிடுச்சு. இனி உள்ளது கொஞ்சம் நமக்கு.
இப்போ நான் வந்து எல்லா மீனையுமே வந்து நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ அதில் ஒரு சொட்டு ஆயில் கூட இருக்காது. நம்ம ஏன்னா கம்மியாக தானே ஆயில் விட்டுருக்கோம், அதனால தான். இப்போ இதில் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் லெமன் மட்டும் வந்து பிழிஞ்சு விட்டு நம்ம சாப்பிட்டுட்டாலும் போதும். எக்கும் வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். இனி வந்து எல்லோரும் சாப்பிட வேண்டியதை. பீட்ரூட் பொரியல் பண்ணணும், அது இன்னும் பண்ணலை, இனி அது பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து ரெட் பனானா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பனானா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து குளிர் சீசன், இது வந்து சாப்பிட்டாலும் கொஞ்சம் சளி பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு. எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெட் பனானா சாப்பிட்டா பையனுக்கு உடனே வந்து தும்மல் வந்துடும். அது என்னன்னே தெரியாது. பட் நாங்கள் இருந்தாலும் கொடுப்போம். ஒரு வேளை இது ரொம்ப கூலானனாலே என்னன்னு தெரியல. யார் வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். இல்லை அப்படி பிடிக்காமல் இருக்கணும்னா என்ன டிப்ஸ்னால் கூட தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்கள்.
வந்து மண் சட்டியில் மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த மண் சட்டி ரொம்ப வருஷமாக ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து எனக்கு அது வந்து அடி வந்து அடியில் வந்து அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். இனி வந்து நான் ஆனியன் போட்டுக்கோங்க. கடுகு அப்புறமா நம்ம தாளித்து விட்டுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டுக்கலாம். நமக்கு ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இனி வந்து இதில் வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வந்து குக் ஆகட்டும். கொஞ்சம் மூடி வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். இனி வந்து மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். பிள்ளை அழுதுகிட்டே இருக்கா தூக்கத்துக்கு, அதான் அவளோட சவுண்டு கேட்குறது உங்களுக்கு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் இதில் வந்து நம்ம வந்து புளி ஊற வச்சுருக்கோம்ல தண்ணி, அது வந்து விட போகிறோம். இனி வந்து புளி தண்ணி அப்படியே விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட ரா ஸ்மெல்லாம் போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இனி வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து நல்லா வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வைக்கும்போது அது வந்து நல்லா ரா ஸ்மெல்லாம் போகும். அதோட மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விடணும். நான் இதில் வந்து தேங்காய், அப்புறம் ஜீரகம், வெள்ளைப்பூடு, அப்புறம் இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இனி இதில் உங்களுக்கு தேவையான அளவு ஃபிஷ் கறிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு விட்டு நம்ம வந்து உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இனி வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதிக்கட்டும். கொதிக்கிற அளவு நல்லா மூடி வச்சுக்கலாம். அது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஃபிஷ் போட போகிறோம். இனி இந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் முருங்கைக்காவும் பச்சை மிளகும் போடுறேன். நான் மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு போடுறதுக்கு. அது அந்த டைமில் போடுறேன். இது வந்து நல்லா கொதிச்சு அது குக் ஆகட்டும். முருங்கைக்காயெல்லாம் வந்து நல்லா குக் ஆகணும். எங்கள் ஊரில் வந்து முருங்கைக்காய் போடுவோம், மாங்காய் போடுவோம். இருக்கும்போது போடுவோம், இல்லாத போது போட மாட்டோம். இப்போ இருக்குது, அதனால நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க.
இனி வந்து நம்ம ஃபிஷ்ஷை போட்டுக்கலாம். ஃபிஷ்ஷை போட்டுட்டு ரொம்ப வந்து கிளற வேண்டாம், கொஞ்சம் நார்மலாகவே நீங்கள் விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து ஃபிஷ் வந்து உடஞ்சிரும். அதுக்காக தான் எந்த ஃபிஷ் போட்டாலுமே மேக்ஸிமம் வந்து ரொம்ப போட்டு இது பண்ணக்கூடாது, அது வந்து உடஞ்சிரும். நான் இப்போ ஃபஸ்ட்டு மட்டும் இது பண்ணிக்கிறேன், ஏன்னா போட்டோன்னு அது குக் ஆகாதெல்லாம், அதனால் உடையாது. அதுக்காக தான். என்னை பீட்ரூட் பொரியல் வைக்கலான்னு பார்த்தேன், எனக்கு டைம் இல்லை, பிள்ளை வேறு அழுதுகிட்டே இருக்கறனால ஒன்றும் பண்ண முடியாது. அதில் எனக்கு நான் வைக்கல, சிம்பிளாக அந்த மீன் குழம்போடு முடிஞ்சிடும் எங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து மல்லித்தழை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்கும்போது நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். தாளிச்சிட்டேன். தாளித்து இவ்வளோ விட்டுருக்கேன். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு அவ்வளோ போட்டு நல்லா தாளிச்சிருக்கேன். தாளித்து விட்டுக்கோங்க. அப்படி இனி வந்து வேணுமென்னா கொஞ்சம் அப்படி மல்லித்தழை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா மீன் குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது வந்து நாளைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நைட்டு கூட நீங்கள் இட்லி கூட சாப்பிடும் போதும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து மூடி வைக்கிறேன்.
மத்தியானம் வந்து இவ்வளோ தான் சாப்பாடு. பிள்ளைக்கு வந்து சத்துமாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மீண்டும். Bye, thank you, have a nice day.